கேரளாவில் நடந்த நற்கருணை புதுமை. அன்று இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் நாள் அருட்தந்தை தாமஸ் படிக்கல் விளக்கனூர் கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்தார். ஏராளமான இறை மக்கள் திரண்டிருந்தார்கள். நற்கருணை எழுந்தோற்றத்தின் போது குருவானவர் தனது கரங்களில் அப்பத்தை எடுத்து உயர்த்திய போது இயேசுவின் திருவுருவம் நற்கருணை அப்பத்தின் மீது தோன்றியது. அதிசயத்தை கண்ட இறை மக்கள் மகிழ்ச்சி பரவசத்தால் ஆர்ப்பரித்தார்கள். பேராயரின் அலுவலகத்திற்கு தகவல் பறந்தது. பேராயரின் உத்தரவுக்கு ஏற்ப நற்கருணையை பத்திரமாக பாதுகாத்தார் பங்கு தந்தை. அதிசய அப்பத்தின் மீது பரிசோதனை நடத்த ரோம் நகரிலிருந்து திருத்தந்தை அலுவலகம் ஆணை பிறப்பித்தது. இது அதிசயமா அல்லது செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட ஒன்றா? முதல் கட்ட விசாரணையை துவக்கினார் பேராயர். அறிவியல் அறிஞர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் துருவி துருவி ஆய்வுகள் சோதனைகள் பல செய்தார்கள். அறிவியலால் விளக்கனூர் நற்கருணை புதுமைக்கு விளக்கம் தர இயலவில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இறை மக்களின் வணக்கத்திற்காக இந்த அதிசய நற்கருணை நிறுவப்பட்டது. இயேசுவின் திருவுருவம் பதிந்த அதிசய நற்கருணை கண்ட சிலர் ஆனந்த மகிழ்ச்சியால் கண்ணீர் வடித்தார்கள். இன்னும் சிலர் தாழ்ந்து பணிந்து ஆராதனை செய்தார்கள். பலர் கண்ணீர் மல்க கரங்களை கூப்பி தலை தாழ்த்தி ஜெபித்தார்கள். தொடர்ந்து ஆய்வுகளை நடத்தி வந்த திருத்தந்தை அலுவலகம் விளக்கனூர் புதுமை சந்தேகத்திற்கு இடமின்றி நற்கருணை புதுமை என்று சான்று தந்தது. கேரளாவில் நடந்த இந்த அதிசயம் தமிழக கத்தோலிக்கர்கள் நம் ஒவ்வொருவருக்கும் பெருமையே. இந்தியாவில் நடந்த வேறு நற்கருணை புதுமையை பதிவிடுங்கள். நன்றி. இது போன்ற புனிதர்களின் வீடியோக்களை உலகமெங்கும் எடுத்து செல்ல நானும் வாலண்டியர் என்கின்ற பெருமிதத்தோடு ஒன்பது நான்கு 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 மூன்று ஆறு மூன்று ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் என்கின்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஆமீன் என்று பதில் அனுப்புங்கள். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ள கூகுள் ஃபார்மில் ஐந்து கேள்விகளுக்கு மட்டும் பதில் தாருங்கள். நன்றி.